வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களோடு இணைந்திருப்பது மோகிலன். பொய்யான உறவுகளின் நடிப்பை நம்பாதே. உறவுகள் பற்றி சிந்திக்க வைக்கும் பொன்மொழிகளைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Welcome back to Muhilan motivation. நீங்கள் நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மிகப்பெரிய சொத்து எதுவென்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லும் ஒரு நல்ல உறவுதான். ஆனால் இது அனைவருக்கும் அமையுமா என்றால் இல்லை என்று தான் சொல்லலாம். அன்பு காட்டும் உறவு எல்லாம் உறவல்ல. அன்பு காட்டும் உறவுக்கு மனதாலும் துரோகம் நினைக்காத உறவே உண்மையான உறவு. எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தவும் செய்யும். இதுதான் இயற்கை. இதை புரிந்து கொள். உனக்காக எதையும் இழப்பேன் என்று சொல்லும் உறவை விட நீ எதை இழந்தாலும் உன்னுடன் நான் இருப்பேன், நீ எதை இழந்தாலும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று சொல்லும் உறவே சிறந்த வரம். இந்த வரம் எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால் உறுதியாக சொல்ல முடியாது. சிலருக்கு இறைவன் அளிக்கும் பாக்கியம் என்று சொல்லலாம். அந்த உறவுகளை விட்டுவிடாதே. பொய்யான உறவுகளுக்கும் உண்மையான உறவுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீ உணர்ந்து கொள். உதவுவதைப் போல நடிப்பவரே உலகில் அதிகம். இவர்கள் ஏன் இப்படி என்று வருந்துவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகி சென்று விடுவது நல்லது. இது அனைவருக்குமே நல்லது. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் நமக்கு கௌரவம். மற்றவர்கள் நம்மை நிறுத்தினால் அது அவமானம். கோபப்பட்டோம் என்பதை பலவிதமாக ஆராய்ச்சி செய்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். ஆனால் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை அதிகம் சிந்திப்பதில்லை. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகம். கண்ணாடி துண்டும் பார்க்க ஒன்று போலத்தான் இருக்கும். கண்ணாடி துண்டும் கற்கண்டும் பார்க்க ஒன்று போலத்தான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. பொய்யான உறவுகள் கூட இப்படித்தான் நமது வாழ்க்கையை கிழித்து தொங்க விட்டுவிடும். மறவாதே. எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரிதான். நாம் எப்படி பழகுகிறோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும். இதை நாம் முதலில் உணர வேண்டும். மனிதன் இறுதியாக இறப்பதற்கு முன்பு பல முறை இறந்து விடுகிறான். இதுதான் உண்மை. சில நேரம் சில மனிதர்களால், சில நேரம் சில மாற்றங்களால். எதையும் எளிதாக சொல்லிவிடலாம். ஆனால் சுமப்பவருக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டுவது முட்டாள்தனமானது. புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்தை மறக்கடிக்கும் அளவுக்கு அன்பு செய்யும் துணை கிடைப்பது வாழ்வின் வரம். நீயா நானா என்பதல்ல, நீயும் நானும் என்பதே இல்வாழ்க்கை. இதை புரிந்து கொள்ளுங்கள். குடும்பம் என்பது குருவிக்கூடு. பிரிப்பது எளிது, இணைப்பது மிகவும் கடினம். இதை உணர்ந்து செயல்படுங்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக பல முறை விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை ஒரு முறை கூட விட்டு கொடுக்காதே. பணமும் புகழும் மரத்தின் கனிகள், நட்பும் உறவும் அதன் வேர்கள் எனலாம். கனிகளின்றி வாழ இயலும். அதாவது பணமும் புகழும் இல்லாமல் வாழ முடியும். வேர்களின்றி வாழ இயலாது. நட்பும் உறவும் இல்லாமல் கண்டிப்பாக வாழ இயலாது. நீ காட்டும் அன்பு உலகை மாற்றிடாது. ஆனால் நீ விரும்பும் உறவுக்கு உன்னை உலகமாக மாற்றிவிடும். சண்டை போட்டால் பேச மாட்டோம் என்ற காலம் போய், பேசினால் சண்டை வரும் என்று பேசாமல் இருக்கும் காலமாக மாறிவிட்டது. நம் கண்ணீரை நாமே துடைத்து கொள்ளும்போது மனம் தெளிவான நிலைமைக்கு வந்துவிடுகிறது.
தான் என்ற ஆணவம் தலை தூக்காத வரை உறவுகளில் அன்பும் உண்மையும் அரவணைப்பும் சகிப்புத்தன்மையும் நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும். பொய்யான உறவுகளையும் சரியான உறவுகளையும் வித்தியாசப்படுத்தி கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான உறவுகளை உதாசீனப்படுத்தாதீர்கள். பொய்யான உறவுகளை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். எல்லா இடங்களிலும் முடிந்தவரை விட்டு கொடுங்கள். ஆணவமின்றி வாழ பழகிக் கொள்ளுங்கள். நல்ல உறவுகளை உணர்ந்து வளர்ப்போம். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மோகிலன். நன்றி, வணக்கம்.